வணக்கம், நான் உங்கள் ADVOCATE sundar. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்கள் ADVOCATE sundar. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அலகாபாத் ஹைகோர்ட்டில் நிறைய அலகாபாத் ஹைகோர்ட்டு நிறைய முன் வந்து கேஸு பக்காவாக ஜட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. மேன் ரெஃப்யூசல் என்ன, ஒரு ஆண் திருமணத்துக்கு மீறிய ஒருவர் வந்துட்டு இல்லை லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கலன்னா அது கிரிமினல் குற்றம் இல்லை. லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாலும் அது கிரிமினல் வழக்கம் இல்லை. அவன் கிரிமினல் வழக்கு அவன் மேலே பதிய முடியாது. ஏமாத்துறது 420 என்னை ஏமாத்திட்டாங்க, செக்ஷுவல் அபியூஸ் பண்ணிட்டாங்க, ரேப் பண்ணிட்டாங்கன்னு பதிய முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி திருமணத்துக்கு மீறிய ஒரு இருக்கட்டும், லிவிங் relationship இருக்கட்டும், இல்லை ஒரு பாலியல் ரீதியாக ஈடுபட்டிருந்த ரெண்டு பேர், சரிங்களா, ஒரு தம்பதி ஒரு பேர் ஈடுபட்டு இதில் நம்ம பாலியல் ரீதியாக ரெண்டு பேரும் அஃபெக்ட் ஒரு செக்ஸில் இன்டர்கோர்ஸில் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த ஆள் மேலே ரேப்போ இல்லை கிரிமினல் வழக்கோ பதிய முடியாது. லிவிங் relationship இருக்கும், திருமணத்துக்கு மீறிய ஒரு இருக்கட்டும், ரெண்டுமே சரி, கிரிமினல் வழக்கை பதிய முடியாது அப்படின்னு இருக்காங்க. இந்த ஃபோட்டோ போகிற பாருங்க. ஆக்சுவலி இது ரொம்ப ஆக்சுவலி நிறைய பேர் இது ஒரு துண்டு சீட் மாதிரி என்னை ஏமாத்துறாங்கன்னு சொல்லி காசு இப்போ ஜாயிஸ்டில் யாரோ மாதமிட்டு ஆகிறாங்க அந்த கேஸில் கூட நிறைய பேர் இது இந்த சாட்சியாக குழந்தை இருக்குன்னா நிறைய கேஸ் ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு. ஆக்சுவலி அது ரேப்பாக கருத முடியாது. 420 கேஸ் இனி ஏமாத்துறான்னு சொல்லிட்டு பதிய முடியாது. அவங்க மேலே கிரிமினல் வழக்கு பொய் சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்துறான்னு சொல்லி பதிய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரவேற்கத்தக்கது. எது நியாயமாக இருக்கலாம். நிறைய பேர் ஏமாத்துறாங்களா, அவங்களுக்காக ஒரு வச்ச ஒரு செக்கு, சரிங்களா. எக்காரணத்தை கொண்டு இந்த மாதிரி ஏமாத்துறவங்களுக்கு சட்டங்கள் கடுமையாயிட்டிருக்கு, சட்டங்களும் கடுமையாயிட்டிருக்கு, தண்டனைகளும் கடுமையாயிட்டிருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.